அமலாக்கத்துறை கட்டம் கட்டிவிட்டது, இனி அவ்வளவுதான். உதயநிதி கைது செய்யப்படுவார், ஸ்டாலின் கைது செய்யப்படுவார், கருணாநிதி குடும்பமே கைது செய்யப்படும்னு ஒரு பக்கம் சவுக்கு சங்கர்ல இருந்து பத்திரிகையாளர் மணியில இருந்து இவங்களே எல்லாத்தையும் கூட இருந்து பார்த்த மாதிரி கூவிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க கூட இருந்து பார்த்தாங்களா, இல்ல இவர்களுக்கு இப்படித்தான் பேச வேண்டும்னு பாஜக தரப்புல இருந்து அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற சந்தேகங்களும் வருது. பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல எத்தனை ஊழல்வாதிகள் இருந்தாங்க? பாஜக கட்சியில சேர்ந்தாலோ இல்ல பாஜக கூட்டணியில சேர்ந்தாலோ இடி உடனே ஸ்லீப்பிங் மோடுக்கு போயிடுறது ஏன் அப்படிங்கிற கேள்வி பல வருஷங்களாக இருக்குது. பாஜகவை வாஷிங் மிஷின், அந்த வாஷிங் மிஷின்ல சேர்ந்துட்டோம்னா நம்ம மேல இருக்கக்கூடிய ஊழல் கரைகள்லாம் போயிரும்னு இந்தியா முழுக்க அரசியல்ல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் இன்னைக்கு விமர்சனம் வச்சாங்க. ஏன் பொதுமக்களே விமர்சனம் வச்சதெல்லாம் பாக்குறோம். அதற்கு சிறந்த உதாரணம் இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணினே சொல்லலாம். அண்ணாமலை அவர்களே எடப்பாடி அதிமுக ஜெயலலிதா அவர்களை ஊழல் கட்சின்னு விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. மகாராஷ்டிராவில அஜித் பவார் மீது 70,000 கோடி ஊழலை மோடி தான் மேடையில மாறுதட்டி பேசினாரு. ஆனா அதே அஜித் பவாரை கூட்டணியில சேர்த்ததுக்கு அப்புறம் அந்த வழக்குகள் எல்லாம் தூங்க போயிருச்சு. பாஜகவுக்கு அடியாள் வேலை பார்க்கறது தான் அமலாக்கத்துறை. அதை வச்சு தமிழ்நாட்டுல கூவிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இதை வச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல.